வணக்கம். இரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அடுத்த வாரம் இந்தியாவில் பயணம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்தது. அது மிக முன்னதாகவே திட்டமிடப்பட்டிருந்த ஒரு பயணமாகும். ஆனால் திடீரென இந்தியா வருவதற்கு முன்னதாக வரும் திங்கட்கிழமை அவர் பாகிஸ்தானுக்கும் செல்வதாக இப்போது இரானின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அதனால் இந்தியா செல்வதற்கு முன்பு ஏன் பாகிஸ்தான் செல்கிறார் என்பதில் ஊடகங்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. அதை அவரிடம் கேட்டுள்ளன ஊடகங்கள். அதற்கு அவர் வழக்கமான அண்டை நாடுகளுடனான உறவை மேம்படுத்தும் பயணத்தின் ஒரு பகுதி மட்டும்தான், மற்றபடி அதற்கு எந்த சிறப்பு நிகழ்ச்சி நிரலும் இல்லை என்று கூறியுள்ளார். ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்திய பயணம் முன்பே திட்டமிடப்பட்டது என்றும் அந்த தேதி முன்பே நிர்ணயிக்கப்பட்டது என்றும் டெல்லி வட்டாரங்கள் தெளிவுபடுத்தியுள்ளன. ஆனால் இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில் india pakistan இடையே மோதல் வாய்ப்பு உள்ள நேரத்தில் இரானின் வெளியுறவு அமைச்சர் இரு நாடுகளுக்கும் வருகிறார் என்பதற்கு பெரிய முக்கியத்துவம் உள்ளது. இந்தியாவிற்கான அவரது பயணம் முன்பே திட்டமிடப்பட்டது, அது சரிதான். ஆனால் பாகிஸ்தான் செல்லும் அவரது பயணம் முன்பே திட்டமிடப்பட்டது அல்ல. india pakistan மோதல் சூழ்நிலை உருவான முதல் மணி நேரங்களிலேயே மத்தியஸ்தராக நின்று பிரச்சனையை தீர்த்து வைக்க தயாராக உள்ளதாக கூறிய ஒரு நாடாகும் ஈரான். அதற்கான காரணம் ஈரானுக்கு இந்தியாவுடன் மிக நல்ல உறவு உள்ளது. ஈரான் இந்தியா இடையே வரலாற்று பூர்வமான உறவும் உள்ளது. நாம் அங்கு ஒரு துறைமுகத்தையே இயக்குகிறோம். அதுபோலவே பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையே எல்லை பகிர்வு உள்ளது. இஸ்லாமிய நாடுகள் என்பதால் அந்த நாடுகளுக்கு இடையேயும் நல்ல உறவு உள்ளது. நிறைய முரண்பாடுகள் உள்ளன, நிறைய கருத்து வேறுபாடுகள் உள்ளன. பலூச்சிஸ்தான் விஷயத்தில் ஈரான் பாகிஸ்தான் அரசின் நிலைப்பாட்டில் இல்லை, மாறாக பலூச்களுடன் நிற்கும் நிலைப்பாட்டை கொண்டுள்ளது அந்த நாடு. சமீபத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு பாகிஸ்தான் ஈரான் இடையே போர் வாய்ப்பு பற்றி கூட விவாதங்கள் நடந்தன. இருதரப்பும் தாக்குதல்கள் நடத்தி கொண்ட நிகழ்வுகளும் நடந்தன. ஆனாலும் இஸ்லாமிய நாடுகள் என்பதால் பல துறைகளில் இந்த நாடுகள் ஒத்துழைக்கின்றன. போர் இருதரப்புக்கும் சரியல்ல என்பதே இங்கு முக்கியமான நிலைப்பாடாக உள்ளது. அதனால்தான் இந்தியாவுடனான சிறப்பு உறவையும் ஈரான் கணக்கில் எடுத்துக் கொள்கிறது. இரு நாடுகளுக்கிடையே போர் ஏற்பட்டால் அது அந்த முழு பிராந்தியத்திற்கும் ஒரு பிரச்சனையாக மாறும் என்பதால் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் india pakistan இரண்டு நாடுகளுக்கும் வருகிறார் என்று கருதலாம். இந்தியா வருவதற்கிடையில் பாகிஸ்தான் செல்லும் அவரது பயணத்தின் உண்மையான காரணம் என்னவென்றால், பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வமாக ஈரானிடம் இந்த விஷயத்தில் மத்தியஸ்தம் வகிக்குமாறு முன்பே கோரியிருந்தது. பகல்காமில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று இந்திய பிரதமர் கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, அவர் அதை ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் கூறியிருந்தார். பதிலடி உறுதியான ஒரு கட்டத்தில் பல்வேறு நாடுகளிடம் பாகிஸ்தான் உதவி கோரியுள்ளது. அமெரிக்காவிடம் கேட்டது, ஐரோப்பாவிடம் கேட்டது, ரஷ்யாவிடம் கேட்டது, சீனாவிடம் கேட்டது, துருக்கியிடமும் கேட்டது. ஆனால் இதில் ரஷ்யா பாகிஸ்தானுக்கு உதவ தயாராக இல்லை என்று தெளிவாக கூறியுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் நிலைப்பாடு தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதாக உள்ளது. பாகிஸ்தான் செய்திருந்தால் தண்டனை பெற அவர்கள் தகுதியானவர்கள் என்பதே அமெரிக்காவின் நிலைப்பாடாக உள்ளது. அங்கிருந்து உதவி கிடைக்காது என பாகிஸ்தான் புரிந்து கொண்டது. அதன் பிறகு மீதமுள்ளவை துருக்கியும் சீனாவும் மட்டுமேயாகும்.
இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் மத்தியஸ்தராக நின்று பிரச்சனையை தீர்க்கவும் இங்கு சீனா அல்லது துருக்கியால் முடியாது. காரணம், அந்த இரண்டு நாடுகளுக்கும் இந்தியாவுடனான உறவு அவ்வளவு நல்ல நிலையில் இல்லை. பின்னர் வளைகுடா நாடுகள் உள்ளன. யுஏஇ உள்ளிட்ட நாடுகள் பாகிஸ்தான் நடத்தும் தீவிரவாதம் பற்றிய நல்ல புரிதலை கொண்டுள்ளன. யுஏஇ தீவிரவாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ள ஒரு நாடாகும். அதனால் அவர்கள் மத்தியஸ்தம் வகிக்க எந்த வாய்ப்பும் இல்லை. சவுதி அரேபியா நாங்கள் மத்தியஸ்தம் வகிக்க தயார் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. இந்நிலையில்தான் ஈரான் இப்போது இந்த விஷயத்தில் முன்முயற்சி எடுப்பதற்கு காரணம் பாகிஸ்தான் முழுமையாக வணங்கி கெஞ்சி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஈரான் அதிபருடனும் ஈரான் உயர் தலைவருடனும் ஈரான் அரசுடனும் பாகிஸ்தான் ராணுவ ஜெனரல் நேரடியாக பேசியதாகவும் பாகிஸ்தான் பிரதமரும் நேரடியாக பேசியதாகவும் செய்திகள் வந்துள்ளன. அதன் அடிப்படையில் தான் இப்போது இந்த பிரச்சனையில் ஒரு தீர்வு காண்பதற்காக மத்தியஸ்தம் வகிக்க முடியுமா என்று முயற்சிக்கிறது ஈரான். இந்தியா செல்வதற்கு முன்பு இங்கும் ஓரெட்டு வர வேண்டும், நாங்களும் சில விஷயங்கள் சொல்ல வேண்டும், அந்த விஷயங்களை நீங்கள் இந்தியாவிடம் சொல்ல வேண்டும் என்ற விதத்தில்தான் பாகிஸ்தான் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சரை அங்கு அழைத்துள்ளது. ஈரான் அமைச்சர் தாமாக போகவில்லை, அவரை அழைத்துத்தான் அவர் போகிறார். ஆனால் இது ஒரு சமாதான தூதராக செல்லும் ஒரு பயணமாகும். பாகிஸ்தான் செல்கிறார், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என கேட்கிறார். இந்தியா இணங்குமா என்று இந்தியாவுடன் ஒரு முறை பேசி பார்ப்பார். பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் அங்குள்ள மக்களிடம் கைத்தட்டலை பெறுவதற்காக வெறும் வசனங்களை பேசினாலும் இந்தியாவுடன் போர் செய்வதற்கு எந்த திறனும் இப்போது தங்களிடம் இல்லை என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பொருளாதாரத்திலும் இராணுவ வலிமையிலும் பெரிய வித்தியாசம் இல்லாத காலம் இருந்தது. அதாவது இரு நாடுகளுக்கும் இடையே பெரிய வேறுபாடு இருந்திருக்கவில்லை. ஏறத்தாழ சமமான வலிமையில் இருந்த காலத்தில்தான் கடந்த போர்களில் எல்லாம் நாம் பாகிஸ்தானை தோற்கடித்துள்ளோம். அன்று நம்மை தோற்கடிக்க முடியாத பாகிஸ்தானால் இன்று உலகின் ஒரு மேஜர் பவராக மாறிக்கொண்டிருக்கும் இந்தியாவை தோற்கடிக்க முடியுமா என்றால் அது அசாத்தியமான ஒன்றாகும். அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்று மட்டுமே சொல்ல முடியும், வேறு எதுவும் செய்ய பாகிஸ்தானால் முடியாது. அதனால் வெளியில் வசனங்கள் பேசிவிட்டு எப்படியாவது பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்று பாகிஸ்தான் எல்லா வழிகளிலும் முயன்று பார்க்கிறது. கடைசி வழி என்ற நிலையில்தான் ஈரானை இப்போது பாகிஸ்தான் அழைத்துள்ளது. எனவே ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவில் வரும்போது ஒருவேளை அவர் இந்தியாவுடன் பேசலாம், போர் எதுவும் வேண்டாம், சமாதானமாக முடிக்க முடியாதா என்று கேட்கலாம். இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இங்கு ஈரானின் தற்போதைய நடவடிக்கை சமாதானத்தை உருவாக்குவதுதான். இந்தியா பாகிஸ்தானை தாக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அது சாத்தியமாகுமா என்பதை பார்க்கலாம். எப்படியாயினும் ஒரு தூதுவரின் வேடத்தில் தான் இப்போது ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இறங்கியுள்ளார் என்று சொல்லலாம்.